Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச, என்னைக்குமே மம்மி எனக்கு செய்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்குற ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்கிற பசங்களுக்காக ஒரு சின்ன ஒரு டிப்ஸு தான். இந்த வருஷம் லாஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். எல்லாருமே வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு வந்து நல்லா படிங்க. குறிப்பாக வந்து டென்த்து டுவெல்த்து எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைங்க வந்து ரொம்பவே நம்ம படிங்க. ஏன்னா வந்து இந்த வருஷத்துல இனி வந்து மார்ச் மாதத்துல வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாத்தையுமே லெசன் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ரிவைஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. நிறைய ரிவைஸ் எக்ஸாம் வைப்பாங்க, மிட் டேர்ம் எக்ஸாம் வைப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஒவ்வொரு பாடமாக நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மறக்கவே செய்யாது. கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் வந்து நீங்கள் வந்து தள்ளி போடாதீங்க. இன்னும் ஒன்று டைம் இருக்குது அப்படின்னுட்டுலாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. இப்போமே வந்து நீங்கள் ஒவ்வொரு லெசனாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான மார்க் எடுத்து நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். பாய்ஸ் ஆனாலும் சரி, கேர்ள்ஸ் ஆனாலும் சரி, எனக்கு படிப்பே வரல, நான் என்ன படித்தாலும் எனக்கு ஞாபகத்தில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் நினைக்காம முயற்சி பண்ணி நீங்கள் படிங்க. முயற்சி வந்து திருவினை ஆக்கும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு சக்ஸஸான நல்ல ஒரு மார்க் நீங்கள் வந்து எடுக்க முடியும். அதே போல் வந்து டென்த்து மார்க்கை வச்சு தான் நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு சொல்லிட்டு சூஸ் பண்ண முடியும். அதே போல் வந்து டுவெல்த்து படிக்கிற பசங்க வந்து நல்ல மார்க் எடுத்தால் தான் வந்து ஃபியூச்சரில் ஒரு சூப்பரான காலேஜில் வந்து போய் சேர்ந்து சூப்பரான சப்ஜெக்ட் எடுத்து படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஒரு நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து டைமை வேஸ்ட்டு பண்ணாமல் கொஞ்சம் பொறுப்பாக உட்காந்து நல்லா படிங்க. அம்மா அப்பா பேச்சுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு அவங்க என்ன சொன்னாலும் நம்ம நன்மைக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீங்கள் வந்து ஒபே பண்ணி எல்லாத்தையுமே ப்ரேயர் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா சூப்பராக எல்லாம் சக்ஸஸாக நீங்கள் வந்து உலகத்தில் வர முடியும். நீங்கள் ஒரு சூப்பராக சக்ஸஸாக நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சமைக்கலாமா? நான் என்ன சமையல் பண்ணுறேன்னு பார்ப்போமா? வாங்க நம்ம வந்து சமைக்கலாம்.
இன்றைக்கி டே செவன்டீனில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மினி இட்லியும் சாம்பாரும் வடையும். நம்ம அதுக்கு இப்போ வந்து சாம்பார் செய்ய போகிறோம். சாம்பாருக்கு இப்போ பாருங்கள், நான் இன்றைக்கி குக்கரில் தான் சாம்பார் வைக்கிறேன். பருப்பு தனியாக வேக வச்சுட்டு காய் தனியாக போட்டு அப்படியே நம்ம வந்து சாம்பார் வைக்கலாம். ஆனால் குக்கரில் வச்சிங்கன்னா குட்டி பசங்க எல்லாம் வந்து காய் எடுத்து தூர போடவே மாட்டாங்க. எல்லாம் சூப்பராக மிக்ஸ் ஆகி கிடைக்குமா, செம்மையாக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இந்த குக்கரில் சாம்பார் வச்சு பார்க்காதவங்க இனி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் பூண்டு, சின்ன வெங்காயம், பருப்பு, இது பருப்பு வந்து வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், அப்புறம் வந்து புடலங்காய், வெள்ளரிக்காய், சீனரிக்காய், எல்லா வெஜிடபிளும் இருக்குது. சரியா? இதை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். இதையும் வாஷ் பண்ணி தான் போடணும். வாஷ் பண்ணாமலும் சிலவங்க மேலே மாத்திரம் வாஷ் பண்ணிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கத்தரிக்காயெல்லாம் நம்ம அப்படி போட்டோம்னா காரிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். சரியா? இப்போ வந்து எல்லா வெஜிடபிளையும் சேர்த்துருவோம். இந்த தண்ணி கூட நமக்கு வந்து வேஸ்ட்டு போகாது. இந்த வெஜிடபிள் கழுவுற தண்ணியெல்லாம் வந்து நீங்கள் செடிக்கு ஊற்றுங்க. வீட்டில் செடி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் செடிக்கு ஊற்றுனா அதுவும் சத்து தான், செடிக்கு சூப்பரான ஒரு சத்தாக இருக்கும். அதனால் தூர ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளிக்கு பதிலாக வந்து புளி ஊற்றலை, அதுக்கு பதிலாக மாங்காயும் அப்புறம் தக்காளி பழம், பச்சை மிளகாய், இந்த இது வெண்டைக்காய் இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காயை சிலவங்க வந்து சாம்பார் வச்சுட்டு லாஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கி போடுவாங்க. அப்படியும் பண்ணலாம். அப்படி போட்டிங்கன்னா வெண்டைக்காய் வந்து முழுசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இதுவாக இருக்கும். சிலவங்களுக்கு வெண்டைக்காய் வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது. அதனால தான் நான் வந்து எல்லா வெஜிடபிளையும் மிக்ஸ் ஆட்டு போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். தண்ணி போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக இதில் தண்ணி விட்டு வரோம். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாம். பாருங்கள், சாம்பாருக்கு காய்க்கு தேவையான ஒரு கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். அப்புறமா நம்ம வந்து பார்த்து போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுறேன். ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இவ்வளோதான். இது போட்டுட்டு நான் இனி இந்த காயை வந்து வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு கடைசி நம்ம வந்து இதில் வந்து சாம்பார் பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம். மினி இட்லி பண்ணுறதுக்கு பாருங்கள், இங்கே இட்லி குட்டுவம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு சின்ன இட்லி குட்டுவம் தான். இது வந்து மினி இட்லி குட்டுவம். சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் இந்த குட்டுவம். நான் மினி இட்லி பண்ணும்போதெல்லாம் இந்த இட்லி குட்டத்தில் தான் பண்ணுவேன். இன்றைக்கி கிளைமேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வெதர் வந்து ரொம்ப ஹாட் வெதர் தான். ரொம்ப சூடான வெதர் இன்றைக்கும். காலையிலே பயங்கரமாக வெயில் பார்த்தீங்களா, செம்ம வெயிலாக இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா ஏ எட்டே கால். சரியா? இன்றைக்கி பாருங்கள் வெயில் பாருங்கள், நல்ல ஒரு கிளைமேட்டு, நல்ல வெயிலான கிளைமேட் இன்னைக்கு. கொஞ்ச நாள் நல்ல மழையும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் டெய்லி மழை பெய்யும்போது அதுவே ரொம்ப இதுவாக இருக்குன்ட்டு, கையோ டெய்லி மழை பெய்யுது, துணி காய போட முடியலை, அதை செய்ய முடியலை, இதை செய்ய முடியலைன்னு சூடாக இருக்கும்போது அதுவும் கஷ்டமாக இருக்குது. என்னதான் செய்யும் இயற்கை.
இட்லி பாருங்கள், சூப்பராக வந்து ஊற்றிட்டேன். பாருங்கள், இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இன்றைக்கி தான் எல்லா ஸ்டவ்வுமே பிஸியாக இருக்குது. ஒன்றில் சாம்பார் இருக்குது, ஒன்றில் வடை செய்ய போகிறேன், ஒன்றில் பால் வச்சுருக்கேன், ஒன்றில் இட்லி வச்சுருக்கேன். என்ன ஒன்று அந்த சைடு தான் காலியாக இருக்குது. அதுலேயே ஏதாவது வச்சா வைக்கலாம். இங்கே காணம் தண்ணிக்கு காணம் எடுத்து வச்சுருக்கேன், அது கூட வைக்கலாம். நான் இங்கே பாருங்கள், எண்ணெய் சூடாயிட்டு நான் இப்போ வந்து வடை செய்கிறேன். வடை எப்படி வருதுன்னு பார்ப்போம். கொஞ்சமாக தண்ணியில் கையை முக்கிட்டு அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா கையில் ஒட்டாது. இதில் சூடாப்பு ஒன்றுமே சேர்க்கல, வெறும் உளுந்த மாவு, அப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகு, நல்ல மிளகு, இவ்வளோ கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே போடல. கேரட் வேணும்னா கூட நமக்கு இதில் ஆட் பண்ணலாம். ஆனால் கேரட்டு போடல. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிருக்கும். வடையை பாருங்கள், சூப்பராக அழகாக வருது பாருங்களா. இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு காயெல்லாம் அழகாக பாருங்கள் கலங்கிட்டு சூப்பராக. இங்கே வந்து தாளிச்சிட்டு இருக்கேன், கடுகு தாளிச்சிட்டு தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். அதுக்கடுத்தது இங்கே பாருங்கள், இதில் வடை வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து சாப்பிட வேண்டியதுதான். காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டு மினி இட்லி, அப்புறம் சாம்பார், வடை. இப்போ மாமி சாப்பிட்டுட்ருக்காங்க. அடுத்தது பிள்ளை சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்ருவேன். இதுதான் இன்றைக்கி டே செவன்டீனில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. அந்த மினி இட்லி வந்து குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரும் குக்கரில் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலையும் முடியும். வெஜிடபிள்லாம் மிக்ஸ் ஆகி கிடச்சி எல்லோரும் சாப்பிடுவாங்க. நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படின்ட்டு சொல்கிறேன். நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி ஒரு இட்லி எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். பெரிய இட்லினா பிச்சு பிச்சு சாப்பிடணும், இதை பிக்கவே வேண்டாம், அப்படியே போட்டு சாப்பிடலாம். ம் சூப்பராக இருக்கும். சாம்பாரில் வந்து புளி எதுவுமே ஊற்றல. மாங்காய் போட்டேன் பார்த்தீங்களா, அதனால் புளி எதுவுமே ஊற்றல. ஆனால் புளிப்பெல்லாம் கரெக்டாக வந்து சூப்பராக இருக்குது சாம்பார். ம் இது மாதிரி சாம்பார் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா சில பசங்க வந்து வெஜிடபிள் எல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. குட்டி பசங்க முழுசு முழுசாக இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவாங்க. இது மாதிரி நீங்கள் குக்கரில் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களால தூக்கி போடவே முடியாது. சூப்பராக எல்லா சத்தம் வந்து பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். எல்லா வெஜிடபிளும் அப்படியே மிக்ஸ் ஆயிரும் பார்த்தீங்களா, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வடை வந்து சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ரொம்ப அழகாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடையும் சாம்பாருமே சாப்பிட்றான் போல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் வந்து மினி இட்லி, வடை, சாம்பார் இதெல்லாம் வந்து செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்ன கமெண்ட் பண்ணுற, லைக் பண்ணுற, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வந்து எல்லாரும் உலகத்தில் உள்ள மக்களுக்காக இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்களில் எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கக்கு ப்ரேயர் பண்ணுவோம். குடி பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். யங்கஸ்ட்டுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். அதே போல் வந்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைனால வெளியிலேயே சொல்ல முடியாது, யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நிறைய லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அவங்க மனக்குழப்பங்கள் எல்லாம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் மாறதுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். அதே போல் பிசாசுக்கு போராட்டத்தில் இருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். கடன் பாரத்தோடு இருக்கிறவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். கல்யாணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைங்களுக்காக க நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம், சரியா? அதே போல் குழந்தைக்காக காத்திருக்கிற பிள்ளைங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். எல்லா குடும்பங்கள்லேயும் ஜீசஸ் வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்க நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். இத்துடன் என்ன இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, take care friends, God bless you all, thank you, bye.